லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை இந்த நாளில் நாளிலே உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். இயேசுவானவர் லேவி என்கின்ற ஒரு ஆயக்காரனை ஆயக்காரன் வேலை செய்யும் இடத்திற்கே அவர் செல்வதை நாம் பார்க்கின்றோம். அந்த இடத்தில் சென்ற பொழுது அந்த லேவி என்கின்ற ஆயக்காரனை பார்த்து என் பின்னே வா என்று சொல்லி தேவன் அழைத்தார். ஆயக்காரன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய பாஷையிலே வருவாய்த்துறை அல்லது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்கின்ற அந்த பதவியில் இருக்கின்றவனை லேவி என்கின்ற பேருடைய அவனை என் பின்னே வா என்று சொல்லி அழைப்பதை நாம் பார்க்கின்றோம். உடனே நாம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின்னே சென்றான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்ல, அவன் ஆயக்காரர்களை மற்றும் தன்னுடைய நண்பர்கள் அனைவரையும் அழைத்து இயேசுவோடு கூட ஒரு பெரிய விருந்தை வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இயேசுவை பின் செல்ல அவன் முற்பட்ட பொழுது இயேசு அவனை பார்த்து என் பின்னே வா என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சியோடு கூட அவன் எழுந்து அவர் பின்னே சென்றான். மட்டுமல்ல, தன்னோடு கூட பணிபுரிந்த ஆயக்காரர்கள் அனைவரையும் இயேசுவோடு கூட விருந்தோம்பல் வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். என் அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், இயேசு இயேசுவின் பின்னாலே நான் போய் கொண்டிருக்கின்றேன், இயேசு என்னை அழைத்தார், நான் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லி நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையாகவே இயேசுவின் பிள்ளைகளாய் நாம் இருப்போமானால் நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் இருக்கின்றவர்களையும் இயேசுவோடு கூட விருந்தோம்பல் பண்ணக்கூடிய நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்களா என்று சொல்லி இந்த லெந்து நாட்களிலே நாம் தியானிப்போம். நாம் மட்டும் உபவாசித்து ஜெபித்தால் போதாது, நம் வீட்டாரும் நம் உறவினர்களும் நம் நண்பர்களும் நம்மோடு கூட வாழ்க்கையிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற அனைவரும் அந்த இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட நிலைக்குள்ளாக நாம் வாழ வேண்டும். தேவன் தாமே இந்த லெந்து நாட்களிலே அப்பேற்பட்ட கிருபைகளை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.